அதாவது நம்ம கல்யாண வாழ்க்கையில் சில மூமெண்ட்டை நம்ம வந்து வாழ்க்கையில் மறக்கவே முடியாத நிகழ்வுகள்னு ஒன்று இருக்கும். அதாவது இந்த தருணத்தில் என் கல்யாணம் பண்ணது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு சார்.
ப்ரெக்னன்சியில் இருக்கும்போது என் குழந்தை பிறந்த பிறகும் என் அம்மா என்னை எப்படி பார்த்துப்பாங்களோ அது மாதிரி என்னோட நாத்தனார் பார்த்துக்கிட்டாங்க. நான் கேள்விப்பட்டது பார்த்தது அந்த மாதிரி ஒரு நல்ல நாத்தனாரோ ஒரு நல்ல எக்ஸாம்பிளோ நான் பார்த்ததே இல்லை. ஒரு தாய் ஸ்தானத்துலேருந்து எனக்கு செஞ்சாங்க. ஆஃபீஸில் எவ்வளோ ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் இல்லை வெளியில் எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் வீட்டில் ஒரு பெரிய பலமாக இருக்காங்க. அந்த பலம் எனக்கு எங்கேருந்து வந்துச்சு? என் கணவர், என்னுடைய மாமனார் மாமியார். இப்போ நிறைய பேர் வந்து தனி குடித்தனத்தை பற்றி பேசுகிறாங்க. எனக்கும் என் மாமியாருக்கும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்துச்சு. ஆனால் அதெல்லாம் தாண்டி நான் நின்னப்ப ஏன் நின்னேன்னா, என் குழந்தைகளுக்கு தாத்தா பாட்டி பாசம் வேணும். எனக்கு நான் செகண்டரியாக போயிட்டு போகிறேங்க என் ஃபேமிலியில், கஷ்டம்தான். நான் விட்டு கொடுக்கலன்னா என்ன இருக்கும்? இன்னைக்கு என் குழந்தைங்களை நான் பார்த்துக்கணும், வேலையை விட்டுட்டு வீட்டில் இருக்கணும். ஒரு ஃபினான்ஷியல் இண்டிபெண்டன்ஸே நான் அனுபவிச்சிருக்க முடியாது. ஃபேமிலியாக ஒரு டீமாக நாங்கள் ப்ளே பண்ணுறோம். உங்கள் ஸ்ட்ரென்த் என்ன, நீங்கள் இதை ப்ளே பண்ணுங்க. என் ஸ்ட்ரென்த் இது, நான் இதை ப்ளே பண்ணுறேன். அப்போ எல்லாருமே நம்ம எல்லாருமே ஒரே டீமுன்னு ஃபர்ஸ்ட் நினைக்கணும். இந்த அப்பா அம்மா அவங்க ஹஸ்பண்ட் இவங்கெல்லாம் ஒரு டீம்ல இருக்காங்க, என்னை தனியாக விட்டுட்டாங்க, இதெல்லாம் ஃபீல் ஆகும் தான். எப்பயாவது ஒரு தடவை வரும் இந்த எண்ணங்கள்லாம். வரும்போது நம்ம தனியாக சிந்திச்சு வார்த்தைகளை வெளியில விடாம, ஓகே எனக்கு இப்படி தோணுது, இது சரியா?
நான் உங்ககிட்ட கேட்கணும்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து இந்த சைடு உட்காந்துருக்க எனக்கு கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருக்குது. ஏன்னா இவங்கெல்லாம் மேரேஜ் லைஃப்பில் சக்ஸஸ்ஃபுல்லாக தங்கள் வாழ்க்கையை நோக்கி நகர்ந்துட்டு இருக்கோம் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. திருமண முறிவு ஏற்பட்டதுக்கு அப்புறம் கூட இந்த பக்கம் உட்காந்து மேரேஜ் லைஃப் வந்து சக்ஸஸ்ஃபுல் சார், மேரேஜ் லைஃப் தான் ஹாப்பியாக இருக்குன்னு சொல்லி உட்காரங்களே, என்ன காரணம்?
நான் எடுத்த ஆள் தான் தப்பே தவிர கல்யாண வாழ்க்கை தப்பு கிடையாது. நான் அழகா இருக்கேனா? ப்ளீஸ் சொல்லுங்க, அழகா இருக்கேனா?
எல்லாருமே அழகுதாம்மா, இது என்ன இருக்குது?
இல்லை நான் கேட்குறேன், நான் அழகா இருக்கேனா?
அழகாக தான் இருக்கீங்க.
நான் 21 வயசுல ஆஸ்மா பேஷண்ட். அவர் சொன்னா அதை தேவாங்க, அது சத்தியமா நான் தான்.
ஆ
என்னையும் ஒரு மனுஷன் கல்யாணம் பண்ணி என்னை குன்ஃபு மாஸ்டர் ஆக்கியிருக்காரு.
ம்
சாதாரண பெண்ணை சாதனை பெண்மணியா உட்கார வச்சிருக்காரு. நான் இங்கே உட்காரத்துக்கு கல்யாண வாழ்க்கை தான் காரணம். அது எப்படி இல்லைன்னு ஆகும்? 1260 ஓடு உடைச்சி இதே சேனல்ல டெலிகாஸ்ட் ஆச்சு, உலக சாதனை படைச்சினேன். 8 நிமிஷம் ஃபயர் வச்சு உடைச்சேன். அதுவும் இந்த இயர் தான் சைனா போனேன். தமிழகத்திலே முதல்ல சைனா ஷாவ்லின் டெம்பிளுக்கு ட்ரைனிங் போன முதல் பெண்மணி நான் மட்டும்தான். ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் கணவன் மனைவி, அவங்க 2 பேருக்குள்ள 1000 பிரச்சனைகள் வரும். அதுக்குள்ள அவங்க அடிச்சுக்கலாம், பிடிச்சிக்கலாம், அசிங்கமா பேசிக்கலாம், என்ன வேணா டாக்ஸிக் பண்ணிக்கலாம். ஆனா என் மாமியாருக்கும் எங்க வீட்டுக்காருக்கும் பிரச்சனை வரும்போது நான் நடுப்புற போய் பஞ்சாயத்து பண்றதோ, உங்க அம்மா என்ன இருந்தாலும் உன்னை இப்படி பேசலாமா, நீ கல்யாணம் ஆயிட்ட, நீ ஒரு ஆம்பளை, இந்த வீட்டையே தூக்கி நிறுத்துற, உனக்கு தெரியாத நல்லது கெட்டது, ஏன் உங்க அம்மா இதெல்லாம் பேசுறாங்க அப்படின்னு நான் பேசணும்னு வச்சுக்கோங்களேன், அங்கதான் எனக்கு பிரச்சனை.
ம்
எங்க அம்மா அப்பா எவ்வளவு முக்கியமோ அது மாதிரி உங்க அம்மா அப்பா உனக்கு முக்கியம். நீ உங்க அம்மா அப்பா கோடி கணக்குல செய், அதை பத்தி எனக்கு பிரச்சனை இல்லை. ஆனா என் பணத்துல நீ செய்ய வேணாம், அதுக்கு நீ ஆசைப்படாத, அதுக்கு உனக்கு எந்த உரிமையுமே கிடையாது. மனிதர்களுக்குள்ள ஒரு ஃப்ரெண்டா இருக்கட்டும், அவங்களா இருக்கட்டும், நீங்களா இருக்கட்டும், எல்லாருக்குள்ளேயும் மன முறிவு வரதான் செய்யும். அது ஒரு கட்டத்துல ஒரு ஈகோ கிளாஷ் ஆகும்போது வேண்டான்னு போயிடுறாங்க. நான் சம்பாதிச்சேன், ஒயின் ஷாப்பு பக்கத்தில் பெட்டி கடை, அந்த வருமானத்தில் தான் நான் கராத் ஃபீஸ் கட்டினேன். என்னோட மார்ஷல் ஆர்ட்ஸ்க்கு நான் ஃபீஸ் கட்டினேன், என் பையனுக்கு நான் ஃபீஸ் கட்டினேன். ஒவ்வொரு டோர்னமெண்ட்டும் அட்டன் பண்ணேன். காரைக்கால் டோர்னமெண்ட் போகும்போது சாப்பிட காசு கிடையாது. மேட்ச் அட்டன் பண்ணிட்டு பசியோடு வந்தேன். இன்னைக்கு சொல்லட்டுமா, நீங்கள் சொசைட்டி சொசைட்டிங்கிறீங்க, என்ன சொசைட்டி? நாம தான் இந்த சொசைட்டி. இந்த சொசைட்டி கிட்ட நேற்று கேட்டேன், நான் சென்னை போனோம், என்கிட்ட 100 ரூபா காசு இல்லை, ரொம்ப இல்லை ஒரு 500 ரூபா கொடுங்கன்னு. பக்கத்து வீட்டுக்காரன் கொடுக்கல, ஏற்ற வீட்டுக்காரன் கொடுக்கல. கல்யாணம் இல்லை, தாலியை கழட்டிட்டு போயிட்டாரு. ஆனால் அதில் இருந்த நாணயம் எங்கள் அம்மா போட்டதுன்னு கழட்டி கொடுத்துட்டு போனாங்க. அந்த நாணயம் எடுத்துட்டு பக்கத்து கடையில் போனேன், வாங்க மாட்டேன்ட்டாரு. தாலி சார்ந்த எந்த பொருளும் நான் வாங்க மாட்டேன். சரி சார், தாயத்து சார், தாயத்தும் வாங்க மாட்டேம்மா. சந்தோஷம், எனக்கு கடன் கொஞ்சம் கம்மியாயிடுச்சு அப்படின்னு நினச்சிட்டு வந்தேன். என் பையனோட சேவிங்ஸ் 300 ரூபா வச்சிருந்தான், கொடுத்தான். போயிட்டு வாம்மா போயிட்டு வாமான்னு கொடுத்தான். அந்த 300 ரூபா எடுத்துட்டு 140 ரூபா டிக்கெட்டு, திருப்பி போக 140 ரூபா, 20 ரூபா போதும். இன்ன வரைக்கும் காலிலேருந்து காஃபி நான் காசு கொடுத்து குடிக்கல, டிக்கெட் வந்ததோட சரி. நேற்று மத்தியானம் நான் சாப்பிட்டது, அதுக்கப்புறம் இங்கே வந்து சாப்பிட்ருக்கேன். இப்படிதான் எங்கள் லைஃப்லாம் போகுது. ஆனால் உண்மையாகவே சொல்கிறேன், நான் இண்டிபெண்டாக இருக்கேன். எனக்கு பிடிச்சதை நான் செய்கிறேன். அது சரியான இருக்கிற பட்சத்தில் நான் அதை ரொம்ப ஆணவத்தோட செய்கிறேன். நான் ரொம்ப கர்வமாக இருக்கேன், கம்பீரமாக இருக்கேன்.
ஸ்டில் நீங்கள் மேரேஜ் சிஸ்டம் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நீங்கள் நம்புறீங்களா?
சத்தியமாக சக்ஸஸ்ஃபுல். நான் தான் சொன்னேனே, நான் தேர்ந்தெடுத்த ஆள் தப்பு, ஆனால் மேரேஜ் தப்பு இல்லை.
ஆ,
நெக்ஸ்ட் வரவன் நல்லவனா இருக்க மாட்டான்னு என்ன நிச்சயம்?
பியூட்டிஃபுல்.